வணக்கம், சூர்யா பேசுறேன் அரண்ல இருந்து. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூர் TollPlaza இருக்கு இல்லையா, ஸோ அது சம்பந்தமா வந்து ஒரு grievance வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பத்தி நம்ம இப்போ பேச போறோம். ஸோ கடந்த இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆஹ் ஸ்ரீபெரும்புதூர் வந்துட்டு இருந்தோம். ஸோ அப்ப ஸ்ரீபெரும்புதூர் டோல் பிளாசால பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் ரொம்ப நேரமா அந்த டோல் பிளாசாவுடைய டிராபிக்லயே வந்து நின்றுட்டு இருந்தது. அது ஒரு பத்து செகண்டு ஒரு இருபது செகண்ட்னா பரவாயில்ல, பட் ஒரு நிமிஷம் அந்த டோல் பிளாசாவுடைய அந்த டிராபிக்லயே வந்து நின்றுட்டு இருந்தது. வண்டிங்க முன்னாடி இருக்க வண்டிங்க வந்து மூவ் ஆகவே இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் அப்படியே நிக்குது, சைரன் அடிச்சிட்டு இருக்கான், அவன் ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த ஆம்புலன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷமா வந்து கிராஸ் பண்ணாம அப்படியே நிக்குது. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய grievance எல்லாம் வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஸ்ரீபெரும்புதூர் டோல் பிளாசால அப்படியே டிராபிக்ல நிக்கிறது வந்து இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல நம்ம சிபி கிராம்ஸ்ல வந்து நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு grievance எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அப்பெல்லாம் என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லெஃப்ட்ல இருக்க லேன் வந்து லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் லேன் வந்து ஆம்புலன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் நம்ம ஆனா டீட்டெயிலா வந்து கேட்டிருந்தோம், லைக் அந்த லேன் தான் வந்து ஆம்புலன்ஸ் போகணுங்கிறது எப்படி தெரியும், ஸோ முன்னாடியே நல்லா ஒரு பெரிய சைனேஜ் மாதிரி வைங்க தெரியுற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். பட் அதெல்லாம் எதுவுமே வந்து வைக்கப்படல. ஸோ அதனுடைய ரிசல்ட்டா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நடந்த விஷயத்த வந்து பாக்குறோம். ஸோ இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆஹ் ஒரு ஏழு மணி போல, சார் நைட் ஏழு மணி போல அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல டோல் பிளாசால வந்து நின்று இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு சாதாரண நிகழ்வா வந்து இதை வந்து நம்மளால வந்து கடந்து போயிட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு செகண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம கோல்டன் ஹவர்லாம் சொல்றாங்க இல்லையா, இப்ப ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்தது வந்து ஒன் ஹவர் வந்து கோல்டன் ஹவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் வந்து அந்த உயிரை வந்து மெடிக்கல் அட்டென்ஷன் வந்து உடனே கொடுத்துடணும் அந்த ஹவர்லயே. ஸோ அந்த ஹவர் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வந்து டோல் பிளாசால வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல காக்க வைக்கப்படுறது வந்து சரியான விஷயமே கிடையாது. இவன் தோ அவங்க வந்து ஹாரன் எல்லாம் போட்டிருக்காங்க, சைரன் எல்லாமே போட்டுமே வந்து வெயிட் பண்ண வைக்கப்படுது அப்படின்னா வந்து அது வந்து ஆஹ் சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆஹ் NHAI சொல்ற மாதிரி லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் லேன்லயுமே போல. ஏன்னா கண்டி ஆப்வியஸா அவங்களுக்கு தெரியவே தெரியாது லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் லேன் தான் வந்து ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த இடத்துல எங்கேயுமே சைனேஜே இல்ல. நீங்க கிட்ட போய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ரெண்டுக்கு ரெண்டு போர்டு மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அதுவுமே வந்து நம்ம முன்னாடி grievance எல்லாம் போட்டதுனால தான் வந்து வச்சாங்க. பட் அன்னைக்கு நடந்த விஷயம் உண்மையிலேயே வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப தப்பா தான் இருந்தது. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாளே வந்து நம்ம வந்து சிபி கிராம்ஸ்ல வந்து grievance வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம் டீட்டெயிலா. இந்த மாதிரி வந்து இந்த டைம்ல ஸ்ரீபெரும்புதூர் டோல் பிளாசால வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல வெயிட் பண்ணிட்டு இருந்தது அப்படிங்கறத நம்ம போட்டோம். ஸோ இப்போ அதுக்கான பதில் வந்து நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அந்த பதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத வந்து பார்ப்போம். ஸோ இன்னும் நம்மளுக்கு ஆக்சுவலா போஸ்ட் வரல, ஆன்லைன்ல தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. So National Highways Authority of India, அப்புறம் அவங்க லெட்டர் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. டூ வந்து நம்மளுக்கு போட்டிருக்காங்க. சப்ஜெக்ட் வந்து பப்ளிக் grievance. ஸோ நம்மளது ஸோ ரெஃபரன்ஸ் வந்து ஆன்லைன்ல நம்ம grievance போட்டோம் இல்லையா, ஸோ அதை போட்டிருக்காங்க. So this has reference to your grievance regarding the delay caused caused at Sriperumbudur toll plaza for crossing an crossing of an ambulance. While appreciating your concern on the delay caused to the ambulance in the crossing Sriperumbudur toll plaza, it is to inform that the extreme outer lane on both sides of the toll plaza is earmarked for seamless and immediate movement of ambulances and other exempted uh, categories of vehicles, which normally all ambulance drivers, drivers are aware of. So என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு கன்சர்ன் வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. சரி, ஓகே, நல்லதாவே எடுத்துப்போம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா டோல் பிளாசாலுமே வந்து எக்ஸ்ட்ரீம் அவுட்டர் லேன், ஸோ அது வந்து ஆம்புலன்ஸ் அதுக்கப்புறம் மற்ற எக்ஸம்டட் வெஹிக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்றான் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து எல்லா ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்க்கும் தெரியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் அப்படி இருக்க பட்சத்துல அன்னைக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ஏன் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் லேன்ல போகாம நடுவில் இருக்க லேன்ல போனாங்க? அதுவே நம்மளுக்கு வந்து கேள்வியா தான் இருக்கு. Further, the marshals deployed at the toll plaza are expected to guide the ambulance through the extreme lane and also facilitate its faster movement in case an ambulance is entered in the middle lane. So என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு டோல் பிளாசாலுமே வந்து மார்ஷல்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பணி என்ன அப்படின்னா ஆம்புலன்ஸ் வந்து உடனடியாக TollPlaza வந்து கிராஸ் பண்ணணும் அப்படிங்கறத அவங்களுடைய பணி அப்படிங்கிறத சொல்றாங்க. பிளஸ் இன்னொன்னு, ஆம்புலன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் லேன்ல போகாம சென்ட்ரல் லேன்ல எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டா கூட அதை வந்து கிளியர் பண்ண வேண்டியது அவங்களோட பொறுப்பு தான் அப்படிங்கறத சொல்றாங்க. பட் அன்னைக்கு அந்த ஆம்புலன்ஸ் வந்து அங்க வந்து நகர்ற வரைக்கும் நம்ம அங்கேயே தான் இருந்தோம். அப்படியான விஷயம் வந்து எதுவுமே நடக்கவே இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் வந்து ரொம்ப நேரம் அங்கேயே தான் நின்றுது, ஒரு நிமிஷத்துக்கு மேல. எந்த மார்ஷலுமே வந்து நம்ம கண்ணில் வந்து அன்னைக்கு வந்து படல. நெக்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க, on receipt of a grievance, the fee collecting agency has been strictly instructed to be more vigilant in future and divert the ambulances to ply through dedicated lane allotted for ambulance and to release the ambulances immediately if stuck in the middle. So நம்ம இப்ப grievance போட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஃபீ கலெக்டிங் அதுக்கு வந்து தனியாக ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சிருப்பாங்க, கான்ட்ராக்டர் பேசிஸ் தான் அதுவுமே. ஸோ அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கதா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் வரும்போது நீங்க வந்து விஜிலண்டா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், நீங்க வந்து ஆம்புலன்ஸ் வந்து வேகமா போகணும் அப்படிங்கறத என்ஷூர் பண்ணிக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கதா சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் signed by project director P I U Kanchipuram. So இந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு ஆக்சுவலா வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து grievance ரெஸ்பான்ஸா கொடுத்துருக்காங்க.
ரெஸ்பான்ஸ் எல்லாமே ஓகே தான், பட் ஸ்டில் களத்துல வந்து அது முழுமையா வந்து செயல்படுத்தப்படணும். ஆக்சுவலா என்ன அப்படின்னா, டோல் பிளாசால ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகிறதுக்குன்னு எந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜருமே இல்லை. ஸோ இது நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து அதுக்காக நம்ம வந்து ஆர்டிஐ வந்து நம்ம வந்து போட்டோம். அப்போ வந்து சொன்னாங்க, பதில் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்றதுக்குலாம் டோல் பிளாசால எந்த எஸ்ஓபியுமே இல்லை, எஸ்ஓபி எதுவுமே இல்லை, ஸ்டாண்டர்டா எதுவுமே அவங்க செட் பண்ணல. பட் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரீம் லேன் வந்து ஆம்புலன்ஸ் வந்து கிராஸ் பண்ணதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது. பட் அப்படி இருந்துமே அன்னைக்கு நடந்த நிகழ்வு வந்து உண்மையிலேயே வந்து கவலைக்குரியதுதான். ஸோ ஆம்புலன்சஸ் தான் ஒரு ரோட்ல நம்ம ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த ஆம்புலன்சஸ் போன்ற எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ் தான். பட் ஒரு டோல் பிளாசாலேயே வந்து அது வந்து ஃபாலோ பண்ணப்படலை அப்படின்னா அதை வந்து சிட்டிசனா நம்ம வந்து கண்டிப்பா கேள்வி கேட்டே ஆகணும். ஏன்னா சொல்ல முடியாது, நாளைக்கு நம்மளே அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விபத்துகள் வந்து எப்போ வேணா நடக்கலாம், சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளோட உறவினர்கள் யார் வேணாலும் அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டோல் பிளாசால போயிட்டு மாட்டிக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்மள அங்கேயே வெயிட் பண்றோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நினைச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். ஆஸ் அ சிட்டிசன்ஸா வந்து நம்ம வந்து தொடர்ந்து கேள்வி கேள்விகள் வந்து எழுப்பிட்டே இருக்கணும். ஸோ இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, நீங்க வந்து grievance போட்டதால வந்து நாங்க வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை grievance போட்டப்ப என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜே எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வந்து பத்து செகண்டுக்குள்ள கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்றத சிசிடிவி ஃபுட்டேஜே நம்மளுக்கு வந்து மெயில்ல வந்து அனுப்பியிருந்தாங்க. பட் அந்த பத்து செகண்டுமே வந்து அது அந்த டைம் கிராஸ் ஆகும்போது அனுப்பியிருந்தாங்க. பட் அதை விட அதிகமா தான் இருந்தது. பட் இந்த grievance கேஸ்ல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜே அவங்க அனுப்பல. ஏன் அவங்க அனுப்பல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷத்துக்கு மேல ஆம்புலன்ஸ் வெயிட் வெயிட் பண்ணிருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தாங்க அப்படின்னா அது வெளிப்படையாவே தெரிஞ்சிடும். ஸோ இப்ப தெரியுது இல்லையா, இப்ப நம்ம grievance போடும் போதுதான் அவங்க வந்து அதை வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த டோல் கலெக்டிங் ஏஜென்சிக்கு வந்து சொல்றாங்க. So it is important that நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து கேள்விகள் வந்து கேட்டுட்டே இருக்கணும். ஸோ நம்ம அதே மாதிரி தொடர்ந்து கேள்விகள் வந்து கேட்டுட்டே இருப்போம். Thank you.